பெருந்தலைவர் காமராஜரை பற்றி கண்ணதாசனை போல இளைஞர்களுக்கு இனங்காட்டியவன் வேறு யாருமே கிடையாது. அந்த கண்ணதாசன் சொல்கிறான், சொந்தம் தனை நாடார், சொத்து சுகம் நாடார், சொந்தம் தனை நாடார், பொன்னென்றும் நாடார், பொருள் நாடார், தான் ஈன்ற அன்னையையும் நாடார், ஆசைதனை நாடார், நாடொன்றை நாடி தன் நலமொன்றும் நாடாத நாடாரை நாடினேன் என்கிறான் கண்ணதாசன். என்ன கவிதையை பாருங்க. நாடொன்றை நாடி தன் நலம் ஒன்றும் நாடாத நாடாரை நாடினேன். இன்னொரு இடத்தில் காமராஜரை பற்றி சொல்வான், ஒரு மனம் ஒன்றே எண்ணம், ஊருக்கே வாழ்ந்த வாழ்வு. சூத்திரம் போல் சொல்லி இருக்கிறான் கண்ணதாசன். யார் காமராஜ்? ஒரு மனம். ஒவ்வொருவனுக்கும் ஒரு மனம் இருக்கிறது. ஆனால் காமராஜ் என்கிற மனிதனுக்கு ஒரு மனம் இருந்தது. ஒரு மனம், ஒன்றே எண்ணம். நம்முள் ஆயிரம் எண்ணங்கள் அலைபாயும், கோடிக்கணக்கான எண்ணங்கள் கூட கூடி நம்மை அலைக்கழிக்கும். ஆனால் பெருந்தலைவர் காமராஜருடைய மனம் முழுவதும் இருந்தது என்ன? ஒரு மனம், ஒன்றே எண்ணம், ஊருக்கே வாழ்ந்த வாழ்வு. யாருக்காக வாழ்ந்த வாழ்வு? தனக்காக வாழ்ந்ததல்ல, உறவுகளுக்காக வாழ்ந்ததல்ல, ஊருக்கே வாழ்ந்த வாழ்வு. திருமணம் அறியாதாகி சென்றதோர் அறுபதாண்டு, பருவமும் காதல் இன்பப் பாசமும் மறந்து நிற்கும் ஒருவனை பெற்றதாலே உயர்ந்ததே தமிழர் நாடு. இந்த ஒரு மனிதனை பெற்றதனாலேதான் தமிழ்நாடே உயர்ந்தது என்று பேசுகிற கண்ணதாசன் அவன்தான் எனக்கு காமராஜர் இனங்காட்டியவன். காமராஜரை பற்றி பேசுவது என்றால் கிருபானந்த வாரியார் கந்தன் கருணை காலட்சேபத்தை வாரக்கணக்கில் நடத்துவது போல மாதக்கணக்கில் என்னாலே சொல்லிக் கொண்டிருக்க முடியும். ஆனால் ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். நாடொன்றை நாடி தன் நலமொன்றும் நாடாத நாடார் என்று கண்ணதாசன் சொன்னானே, ஒரு வீடு கூட காமராஜருக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதில் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சத்தியமூர்த்தி எப்பேற்பட்ட மனிதன்! அகில இந்திய அளவில் புகழ்பெற்ற தேசிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் சத்தியமூர்த்தி. காமராஜர் விருதுநகரிலே இருந்து ஒரு சாமானியனாக கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து வளர்ந்த தலைவர். அந்த காமராஜரை தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக உட்கார வைத்து அவருக்கு கீழே தான் ஒரு செயலாளராக இருந்து பணியாற்றிய பெரிய உள்ளம் சத்தியமூர்த்திக்கு.
அப்படி இவர் சத்தியமூர்த்தியினுடைய ஆதரவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பதில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் ஆனதும், இன்றைக்கும் சென்னை அண்ணா சாலையில் அண்ணா விரலை காட்டியபடி நிற்கிறாரே சிலையார், அதற்கு எதிரே முன்பு இருந்தவர்களுக்கு தெரியும், ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு கடந்தவர்களுக்கு தெரியும், நியூ எல்பின்ஸ்டன் திரையரங்கம் இருந்தது. அந்த நியூ எல்பின்ஸ்டன் திரையரங்கத்துக்கு பக்கத்திலே செல்லக்கூடிய சந்து, அதுதான் நரசிங்கபுரம் என்று சொல்லுவார்கள். அந்த நரசிங்கபுரத்திலே தான் காங்கிரசினுடைய தலைமை அலுவலகமே இருந்தது. அந்த நரசிங்கபுரம் அலுவலகத்திலிருந்து தான் என்னுடைய அரசியலும் தொடங்கியது. அந்த நரசிங்கபுரம் அலுவலகத்தில் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக இருந்தவர், அது ஒரு சிறிய கட்டிடம். அந்த கட்டிடத்தின் மாடிப்படி ஏறினால் ரெண்டு அறைகள் தான் இருக்கும். அந்த ரெண்டு அறைகளில் ஒரு அறையில் வசித்தவர் காமராஜர். அதற்கு பிறகு நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து திருமலை பிள்ளை வீதியில் அவரை கொண்டு வந்து சேர்த்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறிலே தான் திருமலை பிள்ளை வீதியில் காமராஜர் வந்து குடியேறுகிறார். அந்த வீடு கோவிந்தராஜலு நாயுடு என்கின்ற ஆந்திர பிரதேசத்தை சார்ந்தவருக்கு சொந்தமானது. அந்த வீட்டில் இவர் குடியேறுகிறார். தொண்ணூறு ரூபாய் வாடகை. இந்த தொண்ணூறு ரூபாய் வாடகையையும் காங்கிரஸ் கட்சி கொடுத்தது. அதற்கு பிறகு அவர் முதலமைச்சரானார். முதலமைச்சரான பொழுதும் அதே வீட்டில்தான் இருந்தார். முதலமைச்சராக அவர் இருக்கிற பொழுது முதலமைச்சருக்கு வீட்டுப்படி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்த பொழுது அந்த வாடகை இருநூத்தி ஐம்பது ரூபாயாக கொடுத்தார். அப்பொழுது அந்த உரிமையாளர் அறுபது ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இந்த வீட்டையே கொடுத்து விடுகிறேன், நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று காமராஜரிடம் சொன்ன பொழுது காமராஜர் மறுத்துவிட்டார். காமராஜருடைய நண்பர்கள் வற்புறுத்தினார்கள், வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய வீடு கிடைக்கிறது, வாங்கிவிடலாமா, உங்கள் பெயரில் பத்திரம் போடலாமா, எந்த சொத்தும் சாகும் வரை எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அதை மறுதளித்து விடுகிறார். பிறகு அந்த வீடு அடமானம் வைக்கப்படுகிறது. அந்த வீட்டின் உரிமையாளர் ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்தவர், கடனாளி ஆனதனால் அவர் ஒரு வங்கியில் அடமானம் வைத்து விடுகிறார். அடமானம் வைத்த வீடு கடனை கட்ட முடியவில்லை, தண்டோரா போட வருகிறான். இவையெல்லாம் வரலாறு, கற்பனையில் பேசுவதல்ல. பெருந்தலைவர் காமராஜர் இருக்கக்கூடிய வீட்டிற்கு முன்னாலே ஏலம் போடுவதற்கு தண்டோரா போட வருகிறான். இந்த செய்தியை அறிந்த பொழுது காமராஜருக்கு மிக நெருக்கமான நண்பராக இருந்தவர் எம்பி தாமோதரன். எம்பி தாமோதரனை பற்றி இன்றைக்கு எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. எம்பி தாமோதரன் கேரளாவை சார்ந்தவர், ஒரு மலையாளி.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை செம்மைப்படுத்தி அதை மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக மாற்றியதில் இந்த எம்பி தாமோதரனுக்கு பெரும்பங்கு உண்டு. அவ்வளவு பெரிய நிர்வாகி. அவர் அதையெல்லாம் விட்டு விட்டு காமராஜரிடம் வந்து சேர்ந்தார். காமராஜர் யாராவது ஒருவரை வீடு தேடி சென்று சந்தித்து ஆலோசனைகளை கேட்பார் என்றால் அது எம்பி தாமோதரம் என்கிற ஒரு மனிதனிடம் மட்டும்தான். அந்த எம்பி தாமோதரம் பார்க்கிறார். அவர் நவசக்தி இதழ், காங்கிரஸ் கட்சியின் இதழ் நவசக்தி, அந்த இதழை அவர்தான் நடத்துகிறார். இப்படி காமராஜர் வீட்டிற்கு முன்னாலே தண்டோரா போடப் போகிறான் என்பதை அறிந்த பொழுதே அவருடைய மனம் அதிர்ந்தது. உடனடியாக அவர் காமராஜரை பார்த்தார். நவசக்தி இதழின் சார்பாக நான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன். இந்த வங்கியில் இருக்கக்கூடிய அடமானத்திலிருந்து வீட்டை மீட்க வேண்டும் என்றால் ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். இன்னும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் வேண்டும். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களிடம் சொல்லி நாம் வசூல் செய்து விடலாம், இந்த வீட்டை உங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்றார். காமராஜர் கடும் சினத்தோடு அதை மறுத்தார். எனக்கு ஒரு வீட்டை நீங்கள் உருவாக்கி தருவதற்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களிடம் போய் தட்டேந்த போகிறீர்களா? ஒருபோதும் இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் எம்பி தாமோதரம் பதைக்கிறார். தண்டோரா போட்டு விடுவானே வீட்டுக்கு முன்னால், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டுமே. வங்கி உரிமையாளனுக்கு காமராஜர் இருக்கிறாரா இல்லையா என்பது குறித்த கவலை இல்லை. அதனால் இதை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அந்த நேரத்தில் வைர வியாபாரி பாபுலால் சேட் என்பவர், அவரிடம் இது கைமாறுகிறது. அப்பொழுது அவர் சொல்கிறார், காமராஜருக்கு ஒரு ரூபாய் கூட வாங்காமல் நான் கொடுத்து விடுகிறேன், அவர் பெயரில் பத்திரப்பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று. அதையும் காமராஜர் ஏற்கவில்லை. பிறகு தண்டோரா போடுவதை தடுக்க வேண்டும், என்ன செய்வது? ஒரு லட்சம் ரூபாய் நம்மிடம் இருக்கிறது, இன்னும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் வேண்டும். இதை ஏன் விரிவாக சொல்கிறேன் என்றால், அந்த பெருமைக்குரியவருடைய திருமகன் தான் இங்கே அமர்ந்திருக்கிற வாசனையா அவர்கள். ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் தேவை, என்ன செய்வது? மாவட்ட காங்கிரஸ் தலைவரிடம் கேட்கக்கூடாது என்று காமராஜர் கட்டளையிட்டு விட்டார். என்ன செய்வது என்று யோசித்த பொழுது அவருடைய நினைவில் வந்து நின்றவர்தான் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள். உடனே மூப்பனாரோடு தொடர்பு கொண்டார். மூப்பனார் எப்பொழுது வந்தாலும் காஸ்மோபாலிட்டன் கிளப்பிலே அவர் வந்து அறை எடுத்து தங்கினாலும் அவர் மறவாமல் எப்படி திருப்பதிக்கு சென்று பெருமாளை தரிசிப்பதை ஒருவன் புனித கடமையாக நினைக்கிறானோ அப்படித்தான் காமராஜருடைய வீட்டிற்கு வந்து காமராஜரை தரிசித்து விட்டுத்தான் அவர் திரும்புவார். எனவே அப்படி அவர் வருகிற பொழுது எம்பி தாமோதரம் சொல்கிறார், நிலைமை இது, இப்பொழுது ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் தேவை. நீங்கள் இன்றைக்கு அந்த ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் இன்றைய மதிப்பில் பல கோடி ரூபாய்.
அன்றைக்கு ஒரு ஆயிரம் ரூபாயில் நீங்கள் ஒரு மனையை சென்னையிலே வாங்கிவிடலாம். அந்த நிலையில் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் வேண்டும் என்ற சொன்ன அடுத்த கணமே ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயை நான் தருகிறேன் என்று சொல்லி மூப்பனார் தன் சொந்த பணத்தை எடுத்து கொடுத்தார் எம் பி ராமமூர்த்தி. உடனே மகிழ்ச்சியோடு காமராஜரை போய் பார்த்து, ஐயா, இனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நவசக்தியிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் நான் தந்து விடுகிறேன், மூப்பனார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் தருகிறார், அடமானத்திலிருந்து மீட்டு பதிவு செய்து விடுவோம் என்றார். நண்பர்களே, பிறகு பார்க்கலாம் என்று ஒரு வரியில் சொல்லிவிட்டார் காமராஜர். பிறகு பார்க்கலாம் என்று சொன்னார். பிறகு காமராஜர் கண்மூடிவிட்டார். ஆக சாகர வரையில் வீடற்றவராகவே வாழ்ந்து வீடற்றவராகவே இறந்தார். அதனாலே தான் காமராஜருடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக நான் எழுதிய பொழுது நிறைவாக நான் எழுதி முடித்தேன். காமராஜர் கண்மூடினார். அவர் கண்மூடிய பொழுது அவருடைய வீட்டை அந்த வீட்டின் உரிமையாளர் பெற்றுக்கொண்டார். வீட்டின் உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். காமராஜர் கண்மூடினார். அதுவரை அவர் பயன்படுத்திய காரை காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்டது. காமராஜர் கண்மூடினார். அவர் சடலத்தை கொண்டு போய் ஈமத்தில் வைக்கிற பொழுது அந்த உடலை நெருப்பு, மயான நெருப்பு எடுத்துக்கொண்டது. பிறகு காமராஜருடைய பெயரை மறவாமல் வரலாறு தன்னோடு சேர்த்து எடுத்துக்கொண்டது.